Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழனுடைய தொல்லை தாங்க முடியாம நிலா பார்த்தா மொத்தமாவே வீட்டை விட்டு கிளம்ப போறாங்க. இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்தா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்கிட்ட சேரன் காலில் விழுந்து கெஞ்சுறாரு. சார் சார் ப்ளீஸ் சார் விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் காலில் விழுந்து கெஞ்சவும் நிலா பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகிறாங்க. அண்ணே எந்திரிங்கண்ணே, நீங்க ஏன் யார் யார் காலில் விழுந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும் இங்கே சோழனும் பார்த்தா அண்ணே எந்திரனே என்னண்ணே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரனை பார்த்தா பிடிச்சி தூக்குறாரு. டேய் சும்மா இருடா, நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், சார் சார் ப்ளீஸ் சார் விட்டுருங்க சார், அதான் ஒரு வாரம் லைசன்ஸை வேற இது பண்ணிட்டீங்கல்ல, தயவு செஞ்சு ப்ளீஸ் சார் ரொம்ப கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேணாம் சார், எஃப்ஐஆர்லாம் போட வேணாம் சார், நான் உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன் சார், அவன் செஞ்சது தப்பு தான் சார், விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், நே அந்த ஆளு தானே வேணுக்கு வண்டியில வந்து விழுந்தான், நீ என்னடா இப்ப ஏன் மேல தப்பு இருக்கிற மாதிரி நான் செஞ்சது தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும் என் நிலா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவர் தான் பேசிக்கிட்டு இருக்காருல்ல, கொஞ்சமாவது அமைதியா இருங்களே, பண்றது தப்பு, அந்த தப்புக்கு மன்னிப்பு கேட்டு அதை எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணி ஈஸியா ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, இங்க வந்துட்டு ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிலா பிடிச்சு கத்தவும் இதை பார்த்தா இன்ஸ்பெக்டரும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. யோ யோ எந்திரியா அப்படின்னு சொல்லிட்டு சேரனை சொல்லவும், யோ அதான் அந்த ஆளு இவ்வளவு தூரம் கெஞ்சுறால, உன் காலில் விழுந்து கெஞ்சிருக்கான், நீ யாரு என்னன்னு கூட தெரியாது, முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத ஒரு ஆளு உன் காலில் விழுந்து இப்படி கெஞ்சினதுக்கு அப்புறம் எஃப்ஐஆர் போடணுமாயா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்கவும் அந்த ஆளு பார்த்தா மனசு இறங்கிறாரு. சரி சார், இந்த ஆள் இவ்வளவு தூரம் கெஞ்சவும் இந்த ஆளோடைய முகத்துக்காக அந்த ஆளை நான் விட்டுறேன், அதே மாதிரி நீங்க ஒரு வாரம் அவனை எங்கேயுமே வண்டி ஓட்ட விடக்கூடாது, ஒரு வாரம் நீங்க சொன்ன மாதிரி அவனோட லைசன்ஸை வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு சொல்லிட்டு போகவும் இங்கே சேரன் ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி அந்த ஆளுகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. நிலா சோழனை ஒரு மாதிரி கேவலமா பாக்குறாங்க. இன்னும் இந்த ஆளால என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைச்சிட்டு வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு அப்பதான் நிலா யோசிக்கிறாங்க, போதும் நம்ம இங்க இருந்த வரைய போதும், நமக்குன்னு ஒரு வேலை கிடைச்சிருச்சு, சேரன் அண்ணாக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டே இருப்போம், சேரன் அண்ணாக்கு எப்ப கல்யாணம் நடக்குதோ அப்ப கல்யாணம் நடக்கட்டும், சேரன் அண்ணாக்கு கல்யாணம் நடக்கிற தட்டிக்கெல்லாம் நம்மளால இங்க இருக்க முடியாது, வேணா நிலா நாளைக்கு காலையில கிளம்பிரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா ஆபீஸ்ல வேலை பார்க்குற அந்த திவ்யான்றவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. திவ்யா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், என்ன நிலா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்குறாங்க. இல்ல உங்க வீட்டு பக்கத்துல எதுவும் வாடகைக்கு வீடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இருக்கு நிலா, நீங்க என்ன ஏதுன்னு சொல்லுங்க, ஏன் நிலா நீங்க தனியா ஸ்டே பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி திவ்யா கேட்கவும், ஆமா திவ்யா ஏதாவது ஒரு வீடு இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்லிடுறாங்க. பக்கத்துலயே வீட்டு பக்கத்துலயே ஒரு வீடு வாடகைக்கு தான் இருக்கு, இன்னும் யாரும் அந்த வீட்டுக்கு குடியெல்லாம் வரல, எப்பயுமே அந்த வீடு டூலைட் போர்டு போட்ட மணியமா தான் இருக்கு, நான் வேணா உங்ககிட்ட பேசிட்டு திரும்ப உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த திவ்யா சொல்லவும் நிலாவும் பார்த்தா போனை வச்சுறாங்க. கொஞ்ச நேரம் சென்று பார்த்தா அந்த திவ்யா கிட்ட இருந்து போன் வருது.
நிலா, நீங்க கேட்ட மாதிரி அந்த வீடு வாடகைக்கு தான் இருக்கு. வாடகை என்ன ஏதுன்னு மறுநாள் காலையில வந்து பேசிக்கலாங்க. அதே மாதிரி நீங்க மறுநாள் இங்க வராந்த கூட வந்துக்கலாமா, அவங்க கிட்ட நான் எல்லாம் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி திவ்யா சொல்லவும், ரொம்ப நன்றி திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா இப்ப யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம், மறுநாள் காலையில ஆபீஸ் கிளம்பையில சொல்லிக்கலாம், இப்ப போய் பேசணும்னா ஏதாவது சொல்லி நம்மளை போக விடாம ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தா பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பேக்கோட பார்த்தா இங்க ஆபீஸ் கிளம்பி வரையில, என்னப்பா பேகுங்கையுமா வர அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், அப்ப பல்லவன், பாண்டியன், சோழன் எல்லாரும் இருக்காங்க. நடேசன் வெளியே உட்காந்துருக்காரு. இல்லைண்ணா நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும் பல்லவனுக்கு பார்த்தா உயிரே போயிருது. அண்ணி என்ன நீ சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கவும், ஆமாடா பல்லவா போதும், நான் இங்க இருந்தேன்னா சோழன் என் மேல ஏதோ அக்கறை காட்டுறேன்னு நினைச்சுக்கிட்டு தேவையில்லாம என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருப்பார். பத்தாவதுக்கு என் மேல இருக்கிற கோபத்தை வெளியில யார் யார் மேலேயோ காமிச்சு என்னென்னமோ பிரச்சனை இழுத்துட்டு வந்து சேரன் அண்ணாக்கு தான் அவமானம் எல்லாமே. அவர் யார் யார் கால்லயும் முன்ன பின்ன தெரியாதவங்க கால் கையில விழுந்து அவரு கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. என்னாலதானே இதெல்லாம், நான் இந்த வீட்டுல இருந்த வரைய போதும். பல்லவா நான் அட்ரஸ் எல்லாமே தரேன், வீடு எல்லாமே வாடகைக்கு பார்த்துட்டேன். என்னோட ஆபீஸ்ல வேலை பார்க்குற திவ்யான்ற பொண்ணு மூலமா தான் அந்த வீடு கிடைச்சிச்சு. அந்த பொண்ணு வீட்டு பக்கத்துல தான் அந்த வீடு வாடகைக்கு இருக்கு. நான் அட்ரஸ் எல்லாமே உனக்கு தரேன், நீ என்னை வந்து டெய்லி பார்க்கலாம் சரியா, அங்கேயே வந்து கூட நீ தங்கலாம். ஆனா நான் தயவு செஞ்சு இங்க இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன், போதும், இங்க இருந்த வரைய போதும். சோழனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, என்னால இதுக்கு மேல எதையும் ஃபேஸ் பண்ண முடியாது, அண்ணனுக்கும் என்னாலதான் கஷ்டம், அதனால நான் இங்கிருந்து கிளம்புறேன்னா என்னை மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு இங்கிருந்து யாரும் என்னை போக வேணான்னு மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா கெஞ்சி அழுக ஆரம்பிச்சுறாங்க.